வணக்கம், welcome to Sai HI-TECH nursery garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம 8 இன்ச் பாட்டில் நம்முடைய நர்சரியில் என்னென்ன பிளான்ட்ஸ் இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்னென்ன பிளான்ட் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் டைகரு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இந்த பிளான்ட்டுடைய ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு 140 ருபீஸ் வரும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சம்மர் சீனோ பிங்க்கு, இது வந்து ஒயிட்டு, இதில் பிங்க்கு ஒயிட்டு, அப்புறமா வந்து சந்தன கலரு, அப்புறம் லைட் பிங்க், இந்த கலர்ஸ்லாம் இருக்குது. பிரியட்டமா. அதுக்கப்புறம் பார்த்துட்டு இருக்குது கிரிக்கிரி ஆரஞ்ச். ஸோ இந்த பிளான்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா புஷ்ஷாகவே நம்ம நர்சரியில் இப்போ ஸ்டாக் இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து பிங்க் கலர் வெரைட்டி தான். இந்த பிளான்ட்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 பூக்களுக்கு மேலே தான் இருக்குங்க. ஸோ அந்தளவுக்கு குவாலிட்டியை தர முடியும். பன்னீர் ரோஸ் பாருங்கள், 8 இன்ச் பாட்டில் நம்முடைய நர்சரியில் நிறையவே ஸ்டாக் இருக்குது. மற்ற நர்சரியில் வாங்குறதுக்கும் நம்முடைய நர்சரியில் வாங்குறதுக்கும் தரமான செடிகளாக இருக்கும். கொடுக்குற செடிகள் எல்லாமே பூக்களோடு கொடுப்போம். இப்போ பார்த்துட்டு இருக்குது எல்லோ கலர் கொடி ரோஸுங்க. இப்போ பார்த்துட்டு வந்து எப்டைட் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு நல்ல வாசனை தரக்கூடிய ஒரு பிளான்ட்டு. ஸோ இந்த பிளான்ட் ஒரே ஒரு பிளான்ட் மட்டும்தான் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். பாருங்கள், பன்னீர் ரோஸில் எல்லாமே ஃப்ளவரிங் ஸ்டேஜில் எங்களால் கொடுக்க முடியும். உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த ரோஸை தான் நம்ம வந்து ஆப்ரக்கா டாப்ரா அப்படின்னு சொல்லுவோம். எவ்வளோ குவாலிட்டி இருக்குன்னு பாருங்கள். பிரியட்டம்மா ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 10 பிளான்ட் பக்கம் தான் இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். காஷ்மீர் ரோஸ் நம்மக்கிட்ட நிறையவே இருக்குது. பாருங்கள், 8 இன்ச் பாட்டில் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி ரோசஸ் தான். உங்களுக்கு எந்த பிளான்ட் நல்லா இருக்கோ அந்த பிளான்ட்டை நாங்கள் சூஸ் பண்ணி தான் உங்களுக்கு நாங்கள் பார்சல் சர்வீஸ்லேயோ இல்லை கொரியர் சர்வீஸ்லேயோ அனுப்புவோம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி கொரியர் எம்எஸ்எஸ் பார்சலில் ஓப்பன் பேக்கிங் அக்செப்ட்டு. பட் நீங்கள் ப்ரொஃபஷ்னலாக வாங்குறதா இருந்தால் க்ளோஸ் பேக்கிங்கில் தான் அனுப்புவோம். உங்களுக்கு என்ன பிளான்ட்லாம் வேணுமோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணி இந்த பிளான்ட் வேணும், அப்புறம் என்ன கொரியர் அப்படின்னு அப்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிறகு எவ்வளோ அமௌண்ட்டுன்றது நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். அதன் பிறகு நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ கொடுக்குற பிளான்ட் எல்லாமே தரமாக இருக்கும். ஆப்ரிக்கட் ரோஸ் பாருங்கள். ஸோ எல்லா ரோஸுமே ஃப்ரெஷ்ஷாக ஒரு 8 இன்ச் பாட்டில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பிளான்ட்டாக இருக்கும். ஸோ பாருங்கள், இந்த பிங்க் கலர் வெரைட்டிலாம் யாருமே இந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுக்க மாட்டாங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன வெரைட்டிஸ் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் எம்எஸ்எஸ் பார்சல் ஆர்டர் பண்ணுறதா இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு 2 பிளான்ட்ஸ் பாக்ஸ்க்கு வைக்கலாங்க. பிளான்ட்டு ப்ரைஸு ப்ளஸ்ஸு பேக்கிங்கு, அப்புறம் வந்து எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ்க்கு உங்களுக்கு 140 அந்த மாதிரி 120லேருந்து 140 ருபீஸ்க்குள்ளே வாங்குவாங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா தரமான செடியாக இருக்கும். இந்த செடியை வாங்குறீங்க அப்படின்னா உங்களால் ஒரு 1 இயர் வரைக்கும் இந்த 8 இன்ச் பாட்டிலே வந்து வச்சு பாதுகாத்துக்க முடியும். உங்களால் பாட் பண்ண வசதி இல்லை, நான் செடி வாங்கி நான் பாட்டிலே வைக்கணும், நான் பாட் பண்ணுறதுக்கு பதிலாக இப்படியே வாங்கணும்னு சூஸ் பண்ணுறவங்களுக்கு ஸோ இது ஒரு ஆப்ஷன்ஸாக இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து பாட் பண்ணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து எல்லாருக்குமே கிடைக்காது. அதனால தான் சொல்ல வரேன். சென்டிமீட்டர் ரோஸ், அபிசரிக்கா ரோஸ், ஆப்ரிக்கட் ரோஸ், பிரியாட்டாமா, Paneer rose, red rose, black rose, white rose இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே 8 இன்ச் ஃப்ளவரிங் பாட்டு தான். ஸோ நல்ல தரமான செடியாக இருக்குங்க. நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்ற செடியை நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள். ஸோ இந்த ரோசஸ்லாம் ரொம்ப ரொம்ப ரேரான ரோஸ்னே சொல்லலாம். எல்லா நர்சரியிலுமே உங்களுக்கு ஒரு சில கலெக்ஷன் கொண்டு வருவாங்க. பட் இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வர முடியாது. நம்மக்கிட்ட வந்து பேரடைஸு, அப்புறமா இந்த பிங்க் கலர் வெரைட்டிஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர், ஃபேண்டா ஆரஞ்சு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு இன்கேஸ் தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ரூபி ரெட்டு. பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே ஒரு 10 பூக்களுக்கு மேலே தான் இருக்கும். அந்த மாதிரி வெரைட்டி தான். நல்ல குவாலிட்டியான பிளான்ட்டு தான் உங்கள்கிட்ட கொடுப்போம். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பிளான்ட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். பாருங்கள், இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ரெட் கலர் வெரைட்டிஸ். நிறைய பூக்கள் வைக்கக்கூடிய ஒரு ரகம் தான். நம்முடைய நர்ஸில் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கி பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.